அண்ணா எவ்வளோ தோரணம்?
தோரணம் இருநூறுவா.
இருநூறுவா. எத்தனை?
பத்து
பத்து தோரணம் இருநூறுவா. ஆமாட்ட சரி. பத்து பொங்குறதுக்குரிய பொருட்களை வாங்குறதுக்காக நகர பகுதிகளுக்கு அதிகமாக வர்றதை வந்து நாங்கள் எவ்வளோ கரும்பு போகுது?
கரும்பு சோடி இருநூற்றி ஐம்பது ரூபா.
சோடி இருநூற்றம்பது ரூபா. சரி, மரக்கறி என்ன விலை போகுது?
போயா நூறுரூவா.
போஞ்சிக்காய் நூறுரூவா கிலோ. தக்காளி பழம்
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
என்ன அப்படி செட்டாக வரும் அப்படியே?
செட்டாக எல்லாம் தருமா.
ஆ, இதுக்கு என்னென்ன வரும்? இதுக்கு வராங்க கரும்பெல்லாம் கட்டின்னு வராங்க. ஏ படியும் மேலேயே விற்கிறீங்களே, என்ன விலை போகுது? என்ன அண்ணா எவ்வளோ பானை? பானை எவ்வளோ? எவ்வளோ கத்திரிக்காய்?
கத்திரிக்காய் நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
நூற்றி ஐம்பது ரூபா. தக்காளி பழம் முந்நூறுரூவா.
தக்காளி முந்நூறுரூவா கிலோ.
இந்த வருஷம் பிறந்தா எப்படி இருக்கு?
வருஷம் வந்து நல்லா இருக்கு. ஒரே மழை வெள்ளத்தினால சனத்திட்ட காசு இல்லாதனால வியாபாரம்
நல்லா இருக்கா? ஆ ஆ. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் வவுனியா. வவுனியாவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாளைய நாளில் எல்லாருக்குமே தெரியும் பொங்கல் நிகழ்வு வந்து இடம்பெறும். இந்த பொங்கல் நிகழ்வை ஒட்டி இன்றைய நாளில் ஒவ்வொரு இடங்கள்லையும் நகரப்புற பகுதிகளில் சந்தை பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் எல்லாமே வந்து ஒன்று கூடியிருப்பாங்க. என்னதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த பொங்கலை சிறப்பிக்கிறதுக்காக பொங்குறதுக்குரிய பொருட்களை வாங்குறதுக்காக நகர பகுதிகளுக்கு அதிகமாக வர்றதை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வவுனியா பகுதிகளில் இந்த பொங்கலுக்கான பொருட்களை வாங்குறதுக்கு மக்கள் அதிகளவாக திரண்டிருக்கார்கள். இங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதுன்னு சொல்லி இந்த காணொலி வாயிலாக திறப்புறேன். யாராவது எங்களோட சேனலுக்கு வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இப்போ நான் சந்தை பகுதியெல்லாம் நிற்கிறேன். இல்லை பாருங்கள், இதுலேயே அண்ணா கரும்பு கட்டோட போகிறார், கரும்பு கட்டோட போகிறார். அந்த அளவுக்கு இங்கால பாருங்கள், இந்த பகுதிகளில் முழுக்க அப்படியே கட்டு கட்டாக கரும்பெல்லாம் வச்சுக்காங்க. பாருங்க இங்கே. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன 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 உங்களுடைய கரும்பு எவ்வளோ கரும்பு போகுது?
ஆ கரும்பு சோடி இருநூற்றி ஐம்பது ரூபா.
சோடி இருநூற்றம்பது ரூபா. வேறு என்ன வைக்கிறீங்க?
வேறு இஞ்சி மஞ்சள்.
ஆ, இது கண்டுகளாக வைக்கிறீங்களா? ஆ, நீங்கள் வீட்டை செய்கிறதா?
இல்லை தம்பி, மார்க்கெட்டுக்கு கொண்டு வருவாங்க.
ஆ, நீங்கள் வாங்குறது வாங்கி விற்கிறது.
ம், வாங்கி வைக்கிறது.
ஆ, அது எவ்வளோ உண்டு?
சோடி இருநூற்றி ஐம்பது ரூபா.
சோடி இருநூற்றம்பது ரூபா. ரைட் ரைட் ரைட்.
ஓ, ஒரு மஞ்சளும் ஒரு இஞ்சி.
பாருங்க ஐயா கரும்பெல்லாம் கட்டு கட்டாக வச்சு விற்று கொண்டிருக்கிறார். என்ன வாங்க இங்கால பாருங்க, இங்கால மரக்கறி கடைகள் இருக்குது. அப்படியே தோரணம் எல்லாம் கட்டி வச்சுக்கணும் ஐயாக்கள். ஐயா என்ன மாதிரி மரக்கறி என்ன விலை போகுது?
போயா நூறுரூவா.
போஞ்சிக்காய் நூறுரூவா கிலோ. தக்காளி பழம்
தக்காளி பழம் நானூறுரூவா.
நானூறுரூவா. ஆ, கேரட்டு நானூறுரூவா.
காட்டு நானூறுரூவா.
பாக இல்லை என்ன நானூறுரூவா நானூறுரூவா.
பாவக்காய் நானூறுரூவா.
இது உருளைக்கிழங்கு இருநூற்றம்பது ரூபா.
இருநூற்றி ஐம்பது ரூபா.
கத்திரிக்காய் நூறுரூவா.
கத்திரிக்காய் நூறுரூவா.
வெங்காயம் என்ன விலை?
அதான் அந்த விலை தான் இருநூறு.
ஆ, என்ன முதல்ல இருந்த விட விலையில் குறைஞ்சிருக்கா கூடியிருக்கோ? குறைஞ்சிருக்கா?
கொஞ்சம்
ஆ, Right right right. இல்லை பாருங்க, தோரணம் எல்லாமே கட்டி. அண்ணா எவ்வளோ தோரணம்?
தோரணம் இருநூறுவா.
இருநூறுவா. எத்தனை?
பத்து.
பத்து தோரணம் இருநூறுவா. அம்மட்ட சரி, பத்து தோரணம் பாருங்க, தோரணம் எல்லாம் கட்டி வைக்கணும். பத்து தோரணம் இருநூறுவாயா? எப்படி வியாபாரங்கள் எப்படி போகுது? என்ன மாதிரி விலையில பழமையாக இருக்கிறோட குறைஞ்சிருக்கா? குறைஞ்சிருக்கானே, குறைஞ்சிருக்கானே, கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பாருங்க அண்ணா, ரம்புட்டான் என்ன விலை என்ன? பத்து பழம் இருநூறுவா. ஆமாம், செம்ம விலை. அண்ணா உங்கள்கிட்ட என்ன விலை தோரணம்?
தோரணம் இருநூறுவாண்ணே.
இருநூறுவா பத்து தோரணம்.
பத்து தோரணம் இருநூறு.
ஆ பரவாயில்ல பழக்கப்பா தோரணம் வியாபாரம். ஆ வடிகளெல்லாம் என்ன விலை போகுது? வியாபாரங்கள் எப்படி போகுது இப்போ?
பரவாயில்ல, நோமலாக போகுது.
போகுது. ஓகே ஓகே. பாருங்க, வெடிகளெல்லாம் வச்சு அண்ணாக்கள் விற்று கொண்டிருக்கணும். பத்து தோரணம் இருநூறுவாயம். பாருங்க, அப்போ இங்கே பகுதியில் பாருங்க, நகர பகுதியில் டவுன் பகுதி தான். இங்கே பாருங்க, இங்கே முழுக்க வெடி தான். வெடி என்ன அண்ணா? பானை எவ்வளோ பானை? ஆ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இதா
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது செட்டாக எல்லாம் தருமா.
என்ன அப்படி செட்டாக வரும் அப்படியே? ஆ இதுக்கு என்னென்ன வரும் இதுக்குள்ள?
இதில் ஒரு பானை இருக்குது, ஒரு அகப்பை, ஒரு கிலோ அரிசி, பேரிச்சம்பழம், பிளம்ஸு, சர்க்கரை கொண்ட ஒட்டு மொத்தமாக அப்படி நல்ல ஒரு தரமான பொங்கல்
ஆ ஆ எல்லாம் வரும் இதுக்கு. அப்படியே முழுக்க நீங்கள் செட்டாக விற்கிறீங்க. அப்படியே ஒரு பொங்கலுக்கு பொங்குறதுக்குரிய இது மாதிரி சக்கரை பொங்கல் என்ன?
செட்டாக விற்கிறோம். பொங்கல், சர்க்கரை பொங்கல் சிறப்பான பொங்கலாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன்.
சரி சரி.
இது வந்து
இந்த வாரம் எப்படி, இந்த வருஷம் எப்படி பிறந்திருக்கு?
பிறந்தக்க ஒரு சிறப்பான ஒரு பொங்கலாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இது எங்களோட தொழில் ஸ்தாபனம் வந்து பஜார் வீதியில் அமைஞ்சிருக்கு, மணியங்குளம்.
சரி அண்ணா, ஓகே. சரி சரி.
நீங்கள் எந்த ஊடகம் உண்டு?
நாங்கள் Mathu Vlogs YouTube channel.
ஆ right, okay.
நாங்கள் ஜாஃப்னா.
எஃப்னாலேருந்து வாரீங்க.
ஓகே,
சரி, ஓகே. நீங்கள் பொங்கல் வாழ்த்துக்களா.
வாழ்த்துக்கள்.
Okay, Right.
Thanks sir. Okay, வந்து காய்ச்சதுக்கா. Okay okay. பாருங்க, எல்லாம் மடியெல்லாம் நிறைய இடங்கள் ஃபுல்லாக சரியான குரோட்டாக இருக்குது. அடக்க வேலை அளவுக்கு சரியான குரோட்டாக இருக்குங்க. அதை பாருங்க, வியாபாரம் சும்மா சூடு பிடிக்குதுங்க. பாருங்க பாருங்க, நடக்க வேலை அளவுக்கு குரோட்டாக இருக்குது. அதில் பாருங்க, கரும்பெல்லாம் கட்டிக்கின்னு போகிறாங்க. இங்கே பாருங்க, என்னது ஏ வடியும் மளிகை விற்கிறீங்களே, என்ன விலை போகுது?
வடி மலிவா வடி மலிவா வடி வடி மலிவா
என்ன விலை இது? எவ்வளோ மத்தா போய் என்ன இது?
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா
மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஆமாம், மலி வேண்டா குறைக்க மாட்டீங்களா?
குறைக்கலாம். நான்
இதே எவ்வளோ ஈக்கு வேணா காட்டு.
ஈக்குவல் ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறு. எத்தனை வரும் இதுக்குள்ள?
நூறு
நூறு. ஆயிரத்தி எண்ணூறுரூவா. இது என்ன இது? பூரிஸ். பூரிஸ் எவ்வளோ?
தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம் ரூபா பூரிஸ்.
ஐம்பது போட்டா தொள்ளாயிரம் ரூபா.
ஆ ஐம்பது போட்டால் தொள்ளாயிரம் ரூபா. என்ன மாதிரி?
எழுநூற்றி ஐம்பது ரூபா.
எழுநூற்றம்பது ரூபா. படிக்கணும் அப்போ வேண்டாம், வேண்டாம் தான் வேணும்.
போட்டா படிக்கும், எறிஞ்சாலும் படிக்கும், கடிச்சாலும் படிக்கும்.
அப்போ எறிகிறா இருக்கு, எறிகிறா.
ஆறா பாருங்க, வியாபாரம் சும்மா சூடு பிடிச்சிருக்குது. பாருங்க மக்களை, சந்தை பகுதி, மரக்கறி சந்தை பகுதி இது. மரக்கறி
கஷ்டப்பட்டு செய்கிறத மக்களை காட்டுங்க.
என்ன விலை போகுது மரக்கறி? மரக்கறி என்ன விலை சொல்லுங்க.
என்னது கரெக்டெல்லாம் கிலோ முந்நூறுரூவா.
மரக்கறி என்ன விலை போகுது? கிலோ முந்நூறுரூவா. ஆ, மற்றது இது ஒரேங்க ஒரேங்க என்ன விலை போகுது இப்போ? அவ்வளோ ஐம்பது ரூபா. இப்போ என்ன பத்து பத்து இருநூற்றம்பது ரூபா எல்லாம் விற்றாங்க.
அது அது சரியில்லை.
அது என்னது? அது என்ன? அது சரியில்லையா?
பொங்கலை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடி, எல்லா மரக்கறியெல்லாம் மலிவு.
ஆ, இஞ்சி என்ன அது என்ன விலை?
எதிர்பார்த்த விலைக்கு எதிர்பார்த்த விலைக்கு எதிர்பார்த்த சனம் இல்லை.
ஆ ஆ ஆ
என்ன சாமான அள்ளி போட்டிருக்கேன், சனம் இல்லை.
ஆ என்ன என்ன விலை இது?
வியாபாரத்துல
இது என்ன விலை இஞ்சி?
இது கோடி நூறுரூவா, இருநூறுவா, இருநூறு.
சோடி நூறுரூவா, இருநூறுவா. ஆ, right right. நல்லா ஐயா பொங்கலுக்கு யார்த்த வழியாக செய்யுங்க.
வியாபாரத்துல சனமும் போன்ல போட்டு விடு.
என்ன உங்களுக்கு இது சந்தை போதியான் அம்மா அமர்க்களமாக இருக்குது. கூட வடி வியாபாரம் தான் போய் கொண்டிருக்குது. இங்கே பாருங்க, வட்டி வியாபாரம். பொங்கல் அண்டாலே வடி வியாபாரம் தான் அண்ணாக்கள். இங்கே பாருங்க, ஒவ்வொரு தான் தங்களுடைய முயற்சியால் சின்ன சின்னதாக விற்கிறாங்க. அப்புறம் இங்கால பாருங்க, இங்கால இந்த பகுதியில் அப்படியே வடி தான் முழுக்க. இங்கால மரக்கறி சந்தைகள் இருக்குது. இதான் மரக்கறி சந்தை பகுதி, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சந்தையை பாருங்க அப்படிங்கன்னு சொல்லி சரியான கரவுட்டாக இருக்குது. முழுக்க மக்கள்லாம். இதில் மேலே பாருங்க, கரும்பு ஆட்டோக்கு மேலே கரும்பு வச்சு கட்டிக்கிறாங்க. இதில் பாருங்க, சரியான பிஸியாக இருக்குது இன்றைக்கு. இங்காலெல்லாம் கூட வெடிக்கடை தான் இருக்குது. இங்கால பாருங்க, வெடிக்கடை. அண்ணா எவ்வளோ பானை?
பானையா?
பானை எவ்வளோ?
பானைன்னா அகப்பையோட சேர்த்து ஆயிரம் ரூபா.
அப்புறம் ஆயிரம் ரூபா.
ஓ
இப்போ நீங்கள் அந்த பொங்கல் சாமான் விற்கிறீங்களே, அதில் பொங்கல் சாமான்லாம் சேர்த்து ஒரு பானைகளை வச்சுட்டு விற்கிறாங்க.
இல்லைண்ணா, அப்படி விற்கிறாங்க. நாங்கள்
இது என்ன? இது
இது வந்து சின்ன பானை அகப்பையும் சேர்த்து எழுநூற்றி ஐம்பது ரூபா.
எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இது பானை ஆப்பை. இது ஆயிரம் ரூபா.
ஓ ஆயிரம் ரூபா.
இதை விட சின்ன இல்லைண்ணே.
இதை விட சின்ன இல்லை.
எப்படி வியாபாரம் எப்படி போகுது?
வியாபாரங்கள் இனிதான் போகும் காலம் ஓ ஓ இரவு இரவா போகும்.
எனதான் போவோம் என்ன? இதே விட போவோம் என்ன? இந்த வருஷம் எப்படி? ஓகே.
இந்த வருஷம் மழையும் வந்து சுதப்பித்தானே பெருசா ஆக்கள் இனிதான் ஆக்கள் வருவாங்க.
ஆ என்ன சரி, ஓகே.
ஓ ஓகே.
சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிங்க வேலை வழியில். ஓகே. இங்கால பாருங்க, இங்கால முழுக்க வெடிக்கடை தான். அண்ணா ஃபுல்லாக வெடிக்கடை தான் வச்சுக்காங்க. வெடிக்கடை சந்தை பகுதியில். இல்லை பாருங்க, கரும்பை கொண்டு வந்து கூச்சி விட்டுருக்காங்க.
இதில் பாருங்க, கரும்பை கொண்டு வந்து கூச்சி குச்சிக்கிறாங்க. எவ்வளோ கரும்பு பாருங்க, அவ்வளோ கரும்புடாக்குது. இங்கே வாழைக்குலை எல்லாம் இருக்குது. மரக்கறி சந்தையை பாருங்க, ஒவ்வொரு இடத்தையும் குட்டி குட்டியாக வச்சு வச்சு அப்படியே விற்கிறாங்க. இதான் வவுனியா மரக்கறி சந்தை. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
என்ன மாதிரி மரக்கறி விலை என்ன போகுது?
மரக்கறி விலை குறவு தான், குறைஞ்சி தான் இருக்குது.
கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா? நேற்றைய விட? ஆ குறைஞ்சிருக்கா.
நேற்று குறைஞ்சி தான் இருக்குது.
எவ்வளோ கத்திரிக்கா?
கத்திரிக்காய் நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
நூற்றி ஐம்பது ரூபா. தக்காளி பழம் முந்நூறுரூவா.
தக்காளி முந்நூறுரூவா கிலோ.
பச்சை மிளகா
பச்சை மிளகா கொஞ்சம் ரேட் கூட, ஆயிரத்தி அறநூறுவா.
ஆயிரத்தி அறநூறுவா. ஆமாம், விலை கூட.
பச்சை மிளகா தான் ரேட்.
இது பாவக்கா
அது அறநூறுவா கிலோ.
அறநூறுவா. இதுக்கு என்ன டிஃப்ரெண்டோ?
இது பச்சை நாளாக கொஞ்சம் விலை குறவு, அஞ்சூறு அஞ்சூறு அஞ்சூறுரூவா.
ஆ விலை கூட அஞ்சூறுரூவா. ஆ ஓகே. வெண்டைக்காய் என்ன எவ்வளோ? வெண்டைக்கு
வெண்டிக்காய் கிலோ இருநூறுவா.
கிலோ இருநூறுவா. என்ன பொங்கல் வியாபாரம் எப்படி போகுது? ஓகே, நல்லா இருக்கு.
பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது, எந்த இதுவும் இல்லை, ஃபுல் ஹாப்பியாக இருக்குது.
இந்த வருஷம் எப்படி பிறந்தது?
இப்போதைக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்குது.
இல்லை அவளோட நம்மளோட ஒரு சகோதரர் வந்திருக்காரு, அவரோட பேரும் அன்ற குமாரா, இந்த பேர் குமாரா.
ஆ அவங்களே குமாரா.
அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவர் ஆட்சி எப்படி இருக்கு? பிடிக்கும். ம் நல்லா செய்கிறாரு என்ன?
செய்கிற விஷயம் வேறு, அவர் அவரோட பேர் குமார், என் பேரும் குமார்னால அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதனால பிடிக்குமா?
அவரை
சரி ஓகே.
அவர் பக்கத்தில் இருந்தால் அவரை அவருக்கு கொடுக்குற மரியாதை வேறு.
சரி சரி விளாங்க விளாங்க. சரியா ஓகே.
நல்ல மனுஷன், நல்ல மனுஷன்.
பொங்கல் வியாபாரத்தை படியா செய்யுங்க.
சரி, ரைட், ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே நன்றி. ஓகே எங்களை பாருங்க. ஓ
ஜனாதிபதிக்கு நான் சொன்ன வாழ்த்து.
ஓகே, பொங்கல் வியாபாரம் உண்மையிலேயே சூடு பிடிச்சிருக்கு. வவுனியா மார்க்கெட் பகுதிகள் வந்து சரியான பிஸியாக இருக்குது. எங்களெல்லாம் உடுப்போலெல்லாம் சேல்ஸ் போட்டிருக்காங்க. உடுப்பு எல்லாமே சேல்ஸ் போட்டிருக்காங்க.
கடைக்கு போங்க, மலிவு. இன்னைக்கு மட்டும்தான் இந்த வேலை. ஐநூறு ஆயிரம் போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
என்ன அஞ்சூறாயிரமா
ரெண்டு எடுத்தீங்கன்னாக்கா அறுநூறு ரூபா, ஒன்று முந்நூறு ரூபா.
பாருங்க, சேல்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறாங்க. வானமே பார்க்கிங்கே இல்லை. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு பிஸியாக இருக்குன்னு பாருங்க. நிறைய பானைகள்லாம் அடிக்கடி பாருங்க, நிறைய பானை அடிக்கடி கிடக்கு. முழுக்க பிஸியாக தான் இருக்குது நகர பகுதி அப்படியே முழுக்க. ஓகே, இங்கெல்லாம் பாருங்க, உடுப்பெல்லாமே வந்து சேல்ஸ் போட்டிருக்காங்க. சேல் சேல்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. சட்டைகள் அஞ்சூறு ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லி சின்ன பிள்ளைகளுக்கான உடுப்புகள் எல்லாருக்கும் உடுப்புகள் வந்து மலிவு விற்பனையில் வந்து போட்டிருக்காங்க. இதில் பாருங்க, இங்கெல்லாம் எந்த கடையை பார்த்தாலும் முழுக்க பானை தான் கிடக்குது. பானையும் அகப்பையும் சட்டியும் தான் கிடக்குது. அப்பா சரியான பிஸியாக இருக்குது முழுக்க.
இங்கே பாருங்க, வெடிக்கடை, ஸ்டோல் போட்டு வெடிக்கடை. அந்த அளவுக்கு பெரிய ஒரு வெடிக்கடை போட்டிருக்காங்க. பொங்கல் வியாபாரம் முன்னாடியா இரவிரவா வடிய வடியா நடக்கும் வியாபாரம். இங்கே பாருங்க, தண்ணி ஹோப் சிட்டியாம். இந்த பாருங்க, வெளியில எல்லாம் இந்த பொங்கலுக்கான சாமான்கள் எல்லாம் போட்டு ஒன்றுக்கே கேலண்டர் எல்லாம் வச்சு அப்படியே பொங்கலுக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து அப்படியே கட்டி கட்டி வச்சுக்காங்க. இங்கே பாருங்க, பழக்கடைகள். இங்கே முழுக்க வெளி வெடிக்கடை. இந்த பத்து தோரணம் வந்து இருநூறுவா வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்கு. இல்லை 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 ஐயா, எவ்வளோ ஐயா தோரணம் கூட? தோரணம் எவ்வளோ?
தோரணம் இருநூறுவா.
இருநூறுவா. பத்து தோரணம் வேணா.
பத்து இருக்கு.
ஆ என்ன?
என்ன இது? என்ன டிவியா?
ஓ, நாங்கள் யூடியூப் சேனல்.
எந்த டிவி? யூடியூப்.
ம் என்ன வியாபாரம் எப்படி போகுது? பொங்கல் வியாபாரம்
வியாபாரம் கொஞ்சம் ரோசமாக தான் போய்கிட்டு இருக்கு.
மோசமாக போகுது.
ஆ, வருஷம் வந்து நல்லா இருக்கு.
இந்த வருஷம் பிறந்தா எப்படி இருக்கு?
ஒரே மழை வெள்ளத்தினால சனத்திட்ட காசு இல்லாதனால வியாபாரம் வந்து அவ்வளோ மந்த நிலையில் போய்கிட்டு இருக்கு.
நல்லா இருக்கா? ஆ ஆ உங்களோட வடிக்கடை. சரி சரி, அது பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆ, வியாபாரம் பெருசாக இல்லை. பொங்கல்.
ஓகே, இங்கே பாருங்க, இதுல எல்லாம் கரும்பெல்லாம் அடிக்கி அடிக்கி விட்டுடாக்கு. இங்கால பாருங்க, இங்காலையும் வெடிக்கடை. அடுக்கடுக்கா எல்லாருமே வந்து குட்டி குட்டியா வெடிக்கடை தான் போட்டு வச்சுக்காங்க. இங்கால பாருங்க வெடிக்கடை, இந்த அம்மா ஒரு வெடிக்கடை வச்சுக்கா. அப்படி போகுது வியாபாரங்கள். இங்கே பாருங்க, சின்ன சின்னதாக பழக்கடை. இப்போ ரம்புட்டான் சீசன் வேறு வந்துடுது. இங்கே பாருங்க, இதுலையும் வடிக்கடை, வெடிக்கடை, பானை, கரும்பு, இதுதான் முழுக்க. ஓகே, சரியான பிஸியாக இருக்குது.